இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிட்டியில் நிறைய கால் டாக்ஸி வந்து போயிட்டு இருக்குங்க. சில பேருக்கு வந்து ஆசை இருக்கும், ஸோ நம்மளும் வந்து ஒரு கால் Taxi business வந்து தொடங்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் வந்து நம்மளும் வாங்கலாம். அப்படி வாங்கிட்டு அதை ஏதாவது ஒரு கால் டாக்ஸி நிறுவனத்தோட இணைச்சி விட்டு அதை வந்து நம்மளும் டெய்லி பேசிஸாக நம்ம வந்து ஓட்டலாம். செகண்ட் ஹேண்டில் கூட கார் வாங்கிக்கலாம், புது கார் கூட வேணாம் அப்படிங்கிறது நிறையா பேரினுடைய ஒரு கனவாக இருக்குது, இல்லைன்னா ஒரு விருப்பமாக இருக்குது. அப்போ அது என்னன்னா அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக போயிடுது. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு கார் வாங்கணும் அப்படின்னாலே குறைஞ்சது ஒரு 3 to 4 லட்சம் வந்து செலவாகுது. அது மட்டும் இல்லாமல் அதுக்குண்டான ரிப்பேர் செலவுகள் அது நிறைய. அப்போ இந்த காலம் அப்படிங்கிறது உங்க ஜாதக ரீதியாக நல்ல காலமா கால் டாக்ஸி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்றதுக்கு? முக்கியமா இந்த பிஸ்னஸ் தொடங்குனா எனக்கு வந்து லாபகரமா இருக்குமா, அல்லது பார்த்தீங்கன்னா நான் திரும்ப திரும்ப வந்து வரவுக்கும் செலவுக்கும் வந்து சரியா இருக்குமா அப்படிங்கிற அந்த விஷயத்த நிறைய பேரினுடைய ஒரு